அரசியலுக்கு வருவோம்.
அடுத்ததான் அடுத்ததான் வந்து நம்ம அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போயிருக்கார்.
அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி.
சரி, அப்படிதான்.
ம் எதிர்கட்சின்றதை போடாதீங்க.
சரி, முதல்ல நம்மளோட எதிர்கட்சி தலைவர்.
ஆஹா இல்லை, எதிர்கட்சிலாம் இல்லை, அவரு சும்மா போறாரு, சட்டப்பேரவையில் பெஞ்சை தேய்ச்சிட்டு வராரு.
ஆ ஆ சரி, அப்போ அப்போ அதிமுகவுடைய தலைவர் திரு சரி பொதுச் செயலாளர், என்னையே கன்ஃபியூஸ் பண்ணவரா, பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் டெல்லி பயணமாயிருக்கார் தெரியுமா?
எந்த கேள்வி அவர் கேட்குறாரு? தலைவர் பொதுச் செயலாளர். தெரியும் இல்லையே, யாரை போய் பார்க்குறாரு?
யாரை போய் பார்க்குறாரு தெரியுமா? ஏன்னா சட்டசபையிலேயே இன்னைக்கு இதாண்டா ஹாட் நியூஸு. முதலமைச்சரே பேசுறாரு, உங்க தலைவர் நான் டெல்லி போயிருக்காராமே, அப்படியே போய் பார்த்துட்டு அதை பேசிட்டு வர சொல்லுங்க.
டெல்லி. ஆ ஆ
அவங்க அவர் டெல்லி போறது உங்களுக்கு
சட்டப்பேரவை புறக்கணிச்சுட்டு டெல்லி போயிருக்காரு.
ஆமா, சட்டப்பேரவைக்கே போல.
மக் அப்போ மக்கள் பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல.
ஆமா, இல்லைன்னா மட்டும் என்ன அங்கே நடக்குது? ஆ அப்புறம் என்ன இப்போ அதான் சொல்றேன், ஏடிஎம்கேவோட ஒரு இவர் எம்எல்ஏ இந்த செந்தில் பாலாஜியா மாப்பிள, நான் மாப்பிள முடிச்சு விட்டுருவோம் மாப்பிள்ளன்னு.
மாப்பிள்ளை.
இந்த
ஐயோ சாரிங்க, பழக்க தோசத்தில் சொல்லிட்டேன்.
இந்த லட்சணத்துல தான் நீங்கள் சட்டசபையில் போய் உட்காந்து பேசினுக்கிறீங்க.
சட்டசபைக்கு போகிறீங்க, அப்புறம் எங்கள் பக்கம் கேமராவை திருப்ப மாட்டுறாங்கன்றீங்க.
இன்னொரு இன்னொரு
எது கேமரா திருப்பினாதான் மாமா மச்சான்றீங்களே, எதுக்கு உங்கள் பக்கம் கேமரா திருப்பணும்?
கேமரா திருப்பின உடனே மாமன் மச்சான்றீங்க, எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை?
கே ம் ம் கனிமொழி அக்காவை பார்க்கவா?
சரி விட்டுரு. இப்போ எதுக்கு போயிருக்காரு அப்படின்னா, பிஜேபி கூட்டு ஏன் அவங்க இங்கே இல்லையா என்ன
அவங்க டெல்லியில் தானே குடும்பமே நடத்துகிறாங்க.
அப்படி சொல்ல
எப்போ பார்த்தாலும் அந்த மாநிலங்களவையில் தான் இருக்காங்க.
இருக்காங்க. ஆ அவங்க இப்போ கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ இது கொடுக்குறவங்க, அட்னஸ் கொடுக்குறவங்க, அவங்க அவங்களையும் இவர் போய் பார்க்கணும்.
ஆமாம், பசங்க அட்டனன்ஸ் இருக்குது. ம்
அடையாடுறவன் இவங்க வந்து அமித்ஷாவை பார்க்க போயிருக்காங்க.
ம் வேற அமித்ஷா யார்?
அமித்ஷா
அமித்ஷா
என்னடா இப்படி சொல்லிட்ட, பிஜேபின்ற ஒரு கட்சியோட தேசிய தலைவரை போய் பார்க்க போயிருக்காங்க.
ஓ அவர் தானா?
ஆ
சரி சரி, அதுதான் அந்த இவர் ஃபோட்டோ போட்டு வச்சாங்களே, ஜெண்டான்னு ஒருத்தர் ஃபோட்டோ ஒட்டினாங்களே, அவரா?
அவரு அவர் தான் அவர் தான் அவரை போய் பார்க்க போயிருக்காங்க.
ஆ ஆ
கூட்டணி அநேகமாக முடிவாயிடும்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
இரண்டாம் கட்ட தலைவர்களும் போயிருக்காங்க. ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணி, கேபி முனுசாமி, கொங்கு மண்டலத்துக்கு எஸ்பி வேலுமணி, இந்த பக்கம் வட அவரும் போயிருக்காரா?
ஆ அப்புறம் இவர் சி வி சண்முகம், அவர் ஒரு போஸ்ட் போட்டாங்க இன்னைக்கு காலைல அதிமுக காரங்க எஃபியில் ஃபீட் பார்த்தேன்.
ஆ ஓ, அவர் நடந்து போகும்போது ஒரு பாட்டு ஒன்று போட்டு ஆ
ஆ ஃபீட் பார்த்தேன். உடனே ஒருத்தர் செல்ஃபி எடுத்து, இது வரைக்கும் எல்லாருமே வந்து ஜெயிச்சு முடிஞ்சாதான் அவங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர்களை டூர் கூப்பிட்டு போவாங்க, ஆனால் எங்கள் தலைவர் இப்போயும் எங்களை டூர் கூப்பிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருந்தாங்க.
எங்கே கூட்டு போறாரு அவரு?
டெல்லி எல்லாரையும் கூப்பிட்டு போயிருக்காரு போல. நான் அந்த போஸ்ட் நான் அனுப்புகிற மாதிரி உங்களுக்கு.
டெல்லி கூட்டு போயிருக்காரா? ஆமா, டெல்லிக்கு அந்த தொகுதியில் இருக்க பொறுப்பாளர்லாம் கூட்டு போறேனா?
பொறுப்பாளர்லாம் போயிருக்காங்களா?
ஓ, இவர் என்ன பண்றாரு, டெல்லியில பொறுப்பாளர்லாம் கூட்டு போறோம், இவர் போயிட்டாரு போயிட்டாரு பின்னாடியே இப்போ ஈவினிங் ஒரு மூணு மணிக்கு கே பி முனுசாமியும் அவர் இவர் எஸ்பி வேலுமணி கொங்கு மண்டலத்திலேருந்து.
சூசகமாக போயிட்டாரு. ஆ அப்படியே கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டாங்க.
அப்போ இந்த மொத்த விழுப்புரம் மண்டலம், அதான் சாரி வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர் அவர் இல்லை, லிஸ்ட்டில் இல்லை, இப்போதைக்கு லிஸ்ட்டில் இல்லை.
ஆமாம், செங்கோட்டையன் போல. ம் அவர் இல்லை, கட்சியிலே இல்லை. ஆ ம்
இவங்க வரையும் போயிருக்காங்க. இப்போது வந்து பிஜேபி சார்பில் என்ன கோரிக்கை வைக்க போகிறாங்க, வரப்போகிற இந்த தேர்தலில் எவ்வளோ சீட்டு வேணும், யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர், எத்தனை பேர் கூட்டணியில் வரப்போகிறாங்க, அதையும் தாண்டி இந்த எம்பி மக்களவை தொகுதிக்கான எம்பி காலி ஆகுதுல்ல, இந்த எம்பி சீட்டை யார் யார் நிரப்ப போகிறது, இதெல்லாம் பேசி முடிவு பண்ணிட்டு நாளைக்கு நாளை மறுநாள்ல திரும்ப வந்து
ம். ம் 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 இடத்த யார் நிரப்ப போகிறது? ம் டிஃபன் சாப்பிட்டு கறி மீன் தின்ட்டு அங்கேருந்து வருவாங்க. அப்படி தானே?
இதுக்காடா டெல்லி போகிறாங்க
பின்ன அதுக்கு தான் போகிறாங்க. ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு தெரியல யார் ஆசான்றவர், எப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்ததோ பார்லிமெண்ட்டில் கறி சோறே போட மாட்டாங்கன்னு.
அப்படி சொல்றியா? என்ன
என்னத்த சொல்ல சொல்லுங்க அப்புறம்.
அதான் இப்போ அது முடிச்சுட்டு அவர் வந்துடுவார்.
ம்
வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டு அரசியலில் வேற மாதிரியான ஒரு இது.
இந்த கூட்டணியில் யார் யார் வருவாங்கன்றது நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப் பிஜேபி, ஏடிஎம்கே, பாமக,
ம் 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 அதிமுக. ஓ, அதான் ஏடிஎம்கேவா? சரி சரி.
அது அப்புறம் தேமுதிக இருக்குமான்ற வாய்ப்பு இல்லை.
ம் தேமுதிக இருக்குமானே வாய்ப்பு இல்லை.
நாம் தமிழர் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ, வருவாரா? அவர் தான் தனித்து போட்டி தனித்து போட்டி தமிழ் தேசியம் பிரபாகரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தெரிகிறாரு.
எவ்வளோ நாளைக்கு தான் உருப்பட முடியும்? இருக்கிற நிர்வாகிகளாம் ஓடியே போயிட்டான். ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு எம்எல்ஏ கூட வராது. இவ்வளோ நாள் கட்சி நடத்தினா எவன் ஒரு தொடர்ந்து பயணிப்பான்?
ஆ அண்ணா எல்லாரையும் சொன்னீங்க, எங்கள் தளபதி சொன்னீங்களா?
ஆ தளபதி வருவார். தளபதி தான் வரமாட்டேன்ட்டாரா?
ஆ நான் எந்த தளபதி சொல்கிறேன்? விக்கு தளபதி இல்லை, விக்கு வச்சு இன்னும் விக்கு தளபதி வேற நடிக்கிற தளபதி விஜய்.
ஆ யார் அவரு? அவரு சொல்றியா?
ஆ ஆமாம்.
அதான் சொன்னேன், அவருக்கு வந்து அறுபது தொகுதி வேணுமா, அறுபது தொகுதி கொடுக்கறதுக்கு நான் நீ என் கூட்டணியில் இருக்க தேவையில்ல போ அப்படின்ட்டாங்க.
ம் கூட்டணியே வரவேணாம் போ. ம் நிற்பார், அவர் நிற்பார்.
அவர் போய் எங்கன்னா தனி நின்று கிடப்பாரு. ஆனால் இப்போ இவங்க எல்லாம் ஒன்றா சேர்த்து அவங்களுக்கு லாபம் தான் தெரியுமா?
யாருக்கு? டிவி கேக்கா?
ஆமாம். இல்லை இந்த
இப்போது ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ திமுக கூட்டணியில் விசிகா இருக்குது.
ம்
விசிகாவில் இருக்க முக்கால்வாசி பேர் அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணையிறாங்க. இப்போ அவருக்கு என்ன பிரச்சனைனா, திமுக வாக்கு வங்கியும் குறையும், இந்த பக்கம் இருந்து ஏடிஎம்கே பிஜேபி வாக்கு வங்கியும் குறையும்.
ம் ம் ம்
ஓரளவுக்கு இது ஈக்குவல் ஆகிடும். ஈக்குவல் ஆகிட்ட அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏடிஎம்கே பிஜேபி பிஎம்கே நாம் தமிழர் நாலு பேர் வந்துட்டாங்கன்னா வெற்றி கூட்டணியாக அமையுன்றது என்னோட கருத்து.
ம் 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 ம்
அது எப்படி வியூகம் வகுப்பாங்கன்றது தலைமைக்கு.
ஆஹா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிஜேபி இதில் வந்து சேர்ந்தா ஏடிஎம்கே பாமக அந்த கூட்டணியோட வேல்யூ வந்து குறைஞ்சிரும்.
ம் ஜெய்
எனக்கு தெரிஞ்சு வந்து ஏடிஎம்கே பிஜேபி பாமக அப்படின்னு வரும்போது விஜய்க்கு வேல்யூ ஆகிடும்.
ம்
ஆமாம், ஏன்னு கேள, திமுக போகிற ஓட்டு பிஜேபிக்கு வர
சரி, அது பிரசாந்த் கிஷோர் ஒருத்தர் கட்சி தலைவர் இவர் ஒத்துக்கிறாரு இல்லை, பிரசாந்த் கிஷோர் ஒத்துக்கணும்.
அதை ஒத்துக்கணும்.
ஆமாம், ஆனால் அவர் ஒத்துக்க மாட்டார்.
ஆ
ஏன்னா ஜெயிச்சிட்டாங்கன்னா இவருக்கு முந்நூறு கோடி போயிடும்ல, மறுபடியும் கூப்பிட மாட்டாங்களா ஆட்சி அமைக்கிறப்ப?
அப்படி சொல்கிறேன்.
அவர் அதை பிளான் பண்ணுவார்ல. ம் ம்
அதுவும் இருக்கலாம். சரி, இதான் இப்போ வந்து அவர் டெல்லி போனதுக்காக ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் ஒன்றும் இது எப்படி சொல்கிறது, நாங்கள் உண்மையான அனலிஸ்டிக்லாம் நாங்கள் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் பேசிக்கிறோம், அவ்வளோதான். எங்கள் வாய் வார்த்தையை எப்படி பேசுமோ அப்படி சொல்கிறோம், அடிச்சு விடுறோம், அவ்வளோதான்.
வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறோம். அதில் எது உண்மையாக பொய்யோ நீங்கள் கமெண்ட்ல சொல்லிவிடு, அவங்களே கமெண்ட்ல சொல்லிடுவாங்க.
நீங்களே எடுத்துக்கோங்க. கமெண்டில் சொல்ல சொல்லாத நான் கவி ஊற்ற போகிறாங்க.
ஆ.
இல்லை, மொத்தத்தில் சொல்லுவாங்க.
ம்
அப்புறம் கடைசியாக நிறைவா நம்ம அண்ணனை கொஞ்சம் பார்த்துட்டு போவோம்.
ம் வேணாம் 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 வேணாம், இப்போதானா உடம்பு வேணாம் சொல்லலாம்.
என்ன வேணாம் வேணாம். இல்லை, எதுக்கு இந்த பொழப்பு
பண்ருட்டி எம்எல்ஏ அறிவாலய வாசலில் மண்டியிட்டார்.
அப்படின்னு தலைப்பு வச்சிருக்கோம். அப்படியே தலைப்பு வச்சிடலாமா?
அப்படியே எங்க தமிழ்ல அதான் இன்னைக்கு.
தம்ப்நெயில அப்படி வச்சிருமா?
ஆமா.
என்னடா பொழப்பு இது அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது எனக்கு.
ஆனா கேட்க மாட்டோம் நாங்க.
ஈழத்துடைய தலைவன் பிரபாகரன்
ஆனா நீங்க கேட்காதீங்க, கேட்டீங்கன்னா மேடை போட்டு திட்டுவாரு.
அப்படி சொல்றியா?
ஆமா.
ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டுக்க திட்டாங்க. இல்லை, தமிழின தலைவன் பிரபாகரன் அவர்களுடைய போட்டோவை போட்டுட்டு நெஞ்ச நிமித்திட்டு மேடையில் பேசினா மட்டும் போதாது,
டக்குல விட்டா மட்டும் போதாது,
அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும், மாற்றிக்கணும்.
தன்னையே மாத்திக்கணும். ம் ம்
அதை விட்டுட்டு அங்கே அறிவாளி வாசியில் மண்டிடுறதுக்கு பெரிய புளுத்தி மாதிரி வந்து உக்காந்து பேட்டி கொடுக்கக்கூடாது.
ம் அறிவால் அறிவாலய வாசல அடப்பு எடுக்கிறதுக்கு.
ஆ இங்கே வந்து தமிழ தலைவன் பிரபாகரனுடைய வாரிசுகள் என்னிடம் வந்து இணைவதில் சந்தோஷம். மான தமிழனுடைய போட்டோ போட்டுக்கிட்டு தம்பிகளே வாங்க, எங்களிடம் இத்தனை தமிழ் குடிகள் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு மேடைக்கு மேடை ஆறு தட்டுற
இவங்கள்ட்ட சரி. ஆமாம். எத்தனை தமிழ் எத்தனை தமிழ் குடிகள் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
தமிழ் குடிகளை ஒன்று சேர்த்துட்டு ஏன் தெலுங்கு காலில் போய் வீர, ஏன் வீர, ஏன் வீர கேட்குற?
ம் ஏன் வேற நாயுடு காலில் ஏன் போய் வேற, அண்ணி எங்கே இருக்காங்கன்னு ஏன் கேட்குற?
இப்படியெல்லாம் கேட்டுட்டு என்னைய சமாதானப்படுத்திட்டாங்கன்னு, அதிக பிரசிகம் தானு சொன்னதுக்கு அப்புறமும் என்னை சமாதானப்படுத்திட்டாங்கன்னு சொல்றீங்களே, எந்த விதத்துல?
ஆ படுத்த என்ன சமா சமாதானப்படுத்திட்டாங்க. கேவலம் ஒரே ஒரு தொகுதி, ஆ ஒரு தொகுதிக்கு உதயசூரியனில் தான் நிற்கணும்.
அந்த ஒரு தொகுதி கூட அவர் சின்னத்துல நிக்க முடியாது. ஆ சேகர் பாபு அப்படி பேசிட்டாரு
ம் ம் சேகர் பாபு இப்படி பேசிட்டாரு, சேகர் பாபு இங்கே தொட்டுட்டாரு, சேகர் பாபு அங்கே தொட்டுட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். எழுந்து சபாநாயகர்கிட்ட ஓடிவார். அவர் சபாநாயகரே கிடையாது.
அப்படின்னு இப்படிலாம் பேசிட்டு என்னை முதலமைச்சர் கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்திட்டார், ஆ ஆஸ்து வாஸ்தப்படுத்திட்டாரு அப்படின்ட்டு.
ஆ என்ன சமாதானப்படுத்தினாரு? என்ன சமாதானப்படுத்துறாரு?
எது எதுக்கு
சரக்கு வாங்கி கொடுத்தாரா? சரக்கு கொடுத்து சைடிஸ் வாங்கி கொடுத்தாரா?
எதுக்கு
என்ன வாங்கி கொடுத்தாரு? எதை வச்சு சமாதானப்படுத்தினாரு சொல்லு. நீ தான் தைரியமான ஆளாச்சு, சொல்லு.
பா விட்டுறா. அதில் ஒரு நியூஸ் சேனலில் நான் பார்த்தேன், இவர் வந்து ஏன் மறுபடியும் போய் மண்டிட்டார்னா, தென்காசி இருக்குல்ல, தென்காசி தென்காசியில் குற்றாலத்துக்கு முன்னாடி அங்கே மெயின் அருவிக்கு முன்னாடி
ம் ஆமாம், சிப்ஸு கடை போடுறாங்க, அதை வாங்கி தின்றதுக்காக போனாரா?
மெயின் அருவிக்கு முன்னாடி உள்ள சின்ன அருவிங்கெல்லாம் இருக்குல்ல, அங்கே ஏதோ ரிசார்ட்டு மேலே ஒரு, ஆமாம், ரெசார்ட்டை வந்து ஆக்குபை பண்ணி ப்ரைவேட்டாக ஆக்கி அதெல்லாம் இவர் வந்து இடம் வாங்கி போட்டிருக்கிறதாவும் இயற்கை வளங்களை அபகரிக்கிறதுக்காகவும் அந்த கலெக்டர் நோண்டின்னு போயிருக்கான்.
ம் ரெசார்ட்டா மறுபடியுமா? ம் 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 ஆ ஆ ஆ
அதனால் இப்போ மறுபடியும் ஐயோ இப்போ ஆட்சியில் இருக்கிற நம்ம பேச முடியாது சொல்லி போய் இவராக போய் முதலமைச்சர் பார்த்து
அவர்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பாரா? தம்பி வேல்முருகன் எங்கே இருக்கீங்க, அறிவாலய வாசலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருப்பாரா?
வா அப்படி சொல்லியிருப்பாரா. இவராக போய் கை கொடுத்து, தப்பாக நினைச்சிங்க நினைச்சுங்கண்ணே, அந்த தென்காசி மேட்ரு, ஆ அந்த தென்காசி மேட்ரு வெளில லீக் அவுட் பண்ணுறதுனே அப்படின்னு சொல்லி கையில் காலில் விழுந்து வேலையை முடிச்சுட்டு வெளில வந்து உட்காந்துட்டு, ஏய் உள்ள நடந்தது வெளில சொல்லாத அப்படின்னு நம்மளே ஆடு அப்படின்னா வந்து எங்களை முதலமைச்சர் கூப்பிட்டாரு, நாங்கள் போய் இப்போ வந்து மணி கெட்டு வந்துட்டோம்.
ம் மனுஷன் காலில் கூட விழுந்திருப்பாரு, காலில் கூட விழுந்திருப்பாரு, கையை மட்டமாக கொடுத்துருப்பாரு. ம் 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 சொல்லாத, அதான் சண்டையில் கிழியாத சட்டை அங்கே இருக்குது, பின்னாடி சட்டை கிழிஞ்சு போயிருக்கோம். மன்னிப்பு கேட்டு
இந்த பொழப்பு எதுக்கு?
ஏ இல்லை நாடி, அவர் சொல்கிற ஸ்லாங்கில் உள்ள ம அதாவது மைண்ட் வாய்ஸ் நினச்சி வெளியே பேசிட்டேன். அவர் வந்து எங்களை கூப்பிட்டு சமாதானப்படுத்துறாருன்னு சொன்னார்.
வெளி ஆமா ம் ஓ சார், ஐயோ வெளியே பேசிட்டேனா?
நீங்கள் என்ன மைண்ட் வாய்ஸ் நினச்சி வெளியே பேசிட்டீங்க.
சரி, இந்த மாதிரி ஒரு கேவலத்தோடு ஒரு கூட்டணி இருக்கணுமா? அதில் வார போய் இந்த மேட்டரை வந்து யார்கிட்ட கேட்குறாங்க?
இருக்கணுமா? ம்
நம்ம எடப்பாடி வேல்முருகன் அவர்கள் உங்கள் கட்சிக்கு இணையிற மாதிரி இருக்கு, கூட்டணியில் வர மாதிரின்னு.
யாரு? ஏடிஎம்கேலையா?
ஏங்க அவரெல்லாம் ஒரு ஆள், நான் கூட்டணியில் சேர்த்துக்கணுமான்னு எடப்பாடி வேற ஒரு கிண்டலை கிண்டலாக கேட்குறாரு.
அசிங்கப்படுத்துறாரு, அசிங்கப்படுத்துறாரு.
யார் சொன்னா யார் சொன்னா அவங்கெல்லாம் நான் கூட்டனா?
ம் ம் ஒரே ஒரு பண்ருட்டி தொகுதியில் மட்டும் கட்சி நடத்துகிற நீ ஏன் இவ்வளோ பேசுகிறனா? தமிழ்நாடு பூரா எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தியோடு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பேசணும்? ஆ அவர் போய் உங்கள் கூட்டணிக்கு வந்துடுவாரா? இல்லை நீங்கள் தான் கூட்டணி போயிடுவீங்களா?
ஆஹா
அடிமையாக இருந்தே பழகிய நீங்கள் மறுபடியும் எப்படி எடப்பாடி பழனிசாமி கிட்ட போவீங்கன்னு நான் கேட்குறேன்.
இல்லை இரு இரு அண்ணன் வேல்முருகனை பற்றி பேசும்போது மட்டும் ஏன் உனக்கு கொதிக்குது?
ஐயோ கொந்தளிக்குதே, ஐயோ பிபிஎஸ்
இல்லை, தம்பிக்கு அண்ணன் பிரபாகரன் அண்ணனுடைய ரத்தம் கொஞ்சம் உள்ள அதிகமாக ஓடுது.
ரத்தம் ஊறுது.
அதனால அவன் வந்து என்ன தலைவன் போட்டோவை போட்டுட்டு தமிழக வாழ் உரிமை கட்சின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடிமை காலில் போய் வீழ்ந்து கிடக்குறீங்களேன்னு கோவப்படுறான்.
ஊரை ஏமாத்துறீங்களே. ஆ தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் எத்தனை பேர் ஊரை ஏமாத்துவீங்கன்னு நான் கேட்குறேன்.
அப்படியே
ஒருத்தர் அந்த பக்கம் கத்தி பேசுறாரு, இவர் இந்த பக்கம் அதே மாதிரியே மேடை போட்டு கத்தி பேசுறாரு. ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசனே தெரியலையே.
அவங்கள
கொடி கலர் மட்டும் தான் வேற, ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க தான்.
சரி, இதனால் வரைக்கும் அந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க?
எதுவும் செய்யல. இல்லை இல்லை நான் கேட்குறேன், இருங்க, இதை நான் கேட்குறேன்.
அது
இது வரைக்கும் உங்கள் சேனலில் வேலை செஞ்சதுக்கு எனக்கு என்ன செஞ்சுட்டீங்க?
எதுவும் இல்லை.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்லுங்க. நன்றி.